வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு Australia Australia work permit சம்பந்தமான ஒரு சிறிய தகவலை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். என்ன விஷயம் என்றால், ஆஸ்திரேலியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பெர்மிட்டை வழங்க வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறது. இது ஏலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். முதல் ஜூலை மாதத்தில் செலெக்ஷன் ஒன் நடைபெற்றது. பிறகு செப்டம்பர் மாதத்தில் செலெக்ஷன் டூ, இப்போ செலெக்ஷன் த்ரீ ஃபோர் இருக்குது. எந்த நாட்டினர் விண்ணப்பிக்கலாம், யார் யார் விண்ணப்பிக்கலாம், ஃபேமிலியோட போகலாமா, குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு போகலாமா, எத்தனை ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கின்றது, எவ்வாறு அப்ளை பண்ணுவது, இது உண்மையான தகவல் தானா என்ற விடயங்களை சுருக்கமாக இதுக்குள்ள பார்ப்போம். ஆம் உறவுகளே, ஆஸ்திரேலிய அரசு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய ஒர்க் பெர்மிட் ஐந்து வருடங்கள் உள்ளடக்கியதாக ஸ்கில் ஒர்க், திறமை மிகு ஒர்க்காளர் தொழிலாளர்களை வந்து குடும்பமாக ஒருவருக்கு அது செலக்ட் பண்ணி கிடை கிடைத்தால் குடும்பமாக ஆஸ்திரேலியாவில் வந்து குடியேறுவதற்குரிய சந்தர்ப்பத்தை வழங்குகிறது. அதன் பின் பல பேருக்கு பிஆர் வழங்குவதற்கும் வந்து அது முடிவு செய்திருக்கிறது. அந்த வகையிலே அதனுடைய உத்தியோகபூர்வ வலைத்தளம் இங்கே அருகே நீங்கள் பார்க்கலாம். அதனுடைய செய்தி, எவ்வாறு அப்ளை பண்ணுவது, எந்த எந்த தகமைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், என்ன மாதிரியான வேலைகள், எப்படி வேலை வழங்குநர்களை தேடுவது என்ற அத்தனை விடயங்களும் இந்த வெப்சைட்ல இருக்குது. ஆனால் இதில் வந்து நீங்கள் ஆர்வமாக பார்த்து கொண்டிருப்பீங்க, எங்கண்ட ஈழத்தமிழாக்கள் நாங்களும் அப்ளை பண்ணலாமா என்றால் அதற்குத்தான் என்ன விஷயம் என்றால் குறிப்பிட்ட நாட்டினருக்கு மட்டும்தான் அது திறந்து விடப்பட்டிருக்கிறது. அதாவது சப் கிளாஸ் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு என்று இலக்கமிடப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் பல வேர்க்காளர், அதாவது வந்து வேலை செய்கின்றவர்களை, ஸ்கில் ஒர்க்கர்ஸை வந்து இமிக்ரண்டா உள்ளுக்க தூக்க போயினோம். எந்தெந்த நாடு நாட்டில் இருக்கிறார்கள், இது எலிஜிபிலிட்டியான ஆட்கள் என்று பார்த்தோம்னா சைனா, இந்தியா, வியட்நாம் இந்த மூன்று நாட்டுக்கு மட்டும்தான் இந்த சப் கிளாஸ் நானூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு கீழ் ஐந்து வருட ஒர்க் பெர்மிட்டை வந்து கொடுத்து உள்ளுக்கு எடுத்து கனபேர பிஆரும் கொடுக்க போயினோம். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற தமிழக மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள், இதை வந்து நீங்கள் உங்களுக்கு இந்தியர்களாக இருந்தால் நீங்கள் இதுக்கு வந்து முன்முயற்சி எடுக்கலாம். துரதிருஷ்டவசமான தகவல், இலங்கை மக்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. அள்ளு கொள்ளையாக பல தொழிலாளர்களை ஐந்து வருட ஒப்பந்த அடிப்படையில் ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸாக வந்து ஆஸ்திரேலியாவுக்குள்ள உள்ளுக்கு எடுக்க போயிடும். அதுலேயும் கனவேர்ந்த திருப்தியாக இருந்தது என்றால் பிஆரும் கொடுத்து குடுத்தி குடியமர்த்த போயிடும். அப்ப அது அரச கொள்கையாகத்தான் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது, அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் செலெக்ஷன் மூன்று நான்கு என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இது எக்ஸ்பேண்ட் பண்ணி போக போகுது. என்னென்ன தகமைகள் இருக்க வேண்டும், அங்கே ஃபுல் டைமாக தான் வேலை செய்ய வேண்டும், அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலிருந்து நீங்கள் முதலே அப்ளை பண்ணி அங்கே ஜாப் ஆஃபர் லெட்டர் எல்லாம் எடுத்து அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணணும். அது இந்த ஆஸ்திரேலியனுடைய இந்த இமிக்ரேஷன் கவர்மெண்டினுடைய அந்த வெப்சைட்டுக்குள்ளே எல்லா தகவலும் இருக்குது. ஆகவே நாங்கள் பார்த்தோம், இது ஈழத்தமிழருக்கும் பொருத்தம், பல பேர் வேலைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று. ஒருவர் வேலையை பெற்றால் அவருடைய குடும்பம், தங்கி வாழ்வோர் பிள்ளைகள் அனைவருமே ஒன்றாக குடும்பமாக குடியேறுவதற்குரிய வாய்ப்பை ஆஸ்திரேலியா இந்த அரிய வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இலங்கை அந்த நாட்டின் பட்டியலுக்குள் இல்லை. சீனா, வியட்நாம், இந்தியா தான் பிடிபட்டிருக்கிறது. ஆகவே இலங்கைக்கும் வழங்கப்பட்டிருந்தால் பலர் பலனடைந்திருப்பார்கள். அதைவிட இலங்கையின் இலங்கையும் இன்னும் ஆஸ்திரேலிய அரசாங்கத்தோடு இணைந்து நட்புறவுகளை இன்னும் மேம்படும் இடத்திலே வந்து இது இலங்கை மக்களுக்கும் இது வரப்பிரசாதமாக அமையலாம். ஆகவே இதுதான் தகவல். பல பேருக்கு பிஆரை கொடுப்பதற்கு வந்திருக்கிறது. ஆனால் இலங்கை அதுக்குள்ள அம்பிடப்படையில. இந்திய தமிழர்களுக்கு, இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்திய தமிழர்கள் இருந்தால் நீங்கள் முயற்சி செய்யலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.